ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 768வது நாமாவளி துதிதரா.
ஓஜோவதி த்யுதிதரா யஜ்ஞரூபா ப்ரியவ்ரதா.
இந்த நாமாவளி வந்து ஒரு கிராம தேவதையினுடைய வழிபாட்டை தெள்ளத் தெளிவாக சொல்லுகிற ஒரு விஷயம் அது. இதுக்கு வெவ்வேறு நோக்கத்தில் வியாக்கியானமெல்லாம் இருக்குது. என்றாலும் இந்த துதிதராங்கிறது அம்பாளோட பேர். இந்த வழிபாடு வந்து ரொம்ப காலமாக கிராம தேவதைக்கு இருந்திருக்கு. இது என்ன அப்படின்னா, இப்போ வழக்கில் ஒரு சில இடங்களில் இருக்குன்னு சொல்கிறா, அது எந்த அளவுக்குன்னு தெரியல. காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் சொல்லணுமோ இல்லையோ அப்படின்னு கேட்போம். மயானத்தில் பூஜை பண்ணுற வழக்கம் ரொம்ப காலமாக இருந்திருக்கு. அந்த மயானத்தில் பார்த்தீங்கன்னா ஒளியே இருக்காது. இரவு பூஜை, அமாவாசையில் பூஜை, யோசிச்சு பாருங்கள். ராத்திரியில் பூஜை, அப்போவே ஒளி இருக்காது. என்ன, அதுக்கப்புறம் விளக்கேற்ற மாட்டா. அதில் இந்த பூஜையில் விளக்கேற்ற மாட்டா. அப்போ அதுக்கும் சுத்தமாக ஒளி இல்லை. அதுக்கப்புறம் என்னதான் பண்ணுவான்னா, அந்த பூஜையில் பயன்படுத்தப்படுற வஸ்திரம் பார்த்திங்கன்னா இன்னும் விஷயமா இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, கருப்பு வஸ்திரத்தை தான் பயன்படுத்துவாள். அந்த சாமியவே, அந்த சாமிக்கு பேரே இருள்னு பேர். இன்னும் பார்த்தீங்கன்னா கிராம தேவதையில் இருளன் காட்டேரி அப்படின்னு சொல்லுவாள். இந்த வழிபாட்டு முறை உள்ள தேவதைகள் இருளன் காட்டேரி அப்படின்லாம் இன்னும் இருக்குது கிராம தேவதைகள்ல. கொட்டூரில் போனீங்கன்னா இருளன் காட்டேரி ரெண்டு பேரையுமே பார்க்கலாம். பேரளம் பக்கத்தில் இருக்குது. ஏன்னா அந்த அந்த வழிபாடு சொல்கிறேன், அந்த இருளன் அப்படின்னா அவனுக்கு வந்து வெளிச்சமே ஆகாது, விளக்கே போட மாட்டான்.
அந்த இருளனுக்கும் காட்டேரிக்கும் பூஜை பண்ணும்போது கருப்பு வஸ்திரம் தான் சாத்துவா. அந்த ஒரு விதமான ஆடு அந்த மாதிரி ஏதோ வச்சு பாரம்பரியம். நான் இதை வந்து வரலாற்று நோக்கிலே பதிவு செய்கிறேன், வேறு இந்த விஷயத்தில் எந்த நோக்கமும் இல்லை. அதை தவறாக தயவு செய்து புரிந்து கொள்ளாதிருக்கும்படி உங்கள் அனைவரது திருப்பாத கமலங்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதில் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் சொல்கிறா வஸ்திரம் இல்லாத பூஜை பண்ணுவான்னு, ஒரு சில பேர் அந்த இடத்துக்கு போகவே மாட்டான்னு சொல்கிறா. பூசாரியை தவிர வேறு யாரும் போகக்கூடாது, பூசாரி மாத்திரம் போகணும். கொட்டடிப்பா, அதுக்கு இந்த பூஜைக்குன்னு ஒரு கொட்டடிப்பா. அந்த எல்லை வரைக்கும் தான் அந்த சாமி போகும். அவளுக்கு வந்து அந்த அலங்காரம்லாம் பண்ணுவாள், சலங்கை இலங்கை எல்லாம் கட்டி, கருப்பாக வஸ்திரம் கட்டி எல்லா அலங்காரமும் பண்ணுவாள். அதில் அந்த ஏதோ ஒரு ஜந்துக்களை எல்லாம் பலி கொடுக்குறா. அதில் இந்த ஆடு கோழி அதை பற்றி நமக்கு ஒன்றும் விவரமாக புரியல. அந்த கொட்டடிக்கிறவா பின்னாடி போவா. தீவெட்டிலாம் கிடையாது இந்த தேவதைக்கு மாத்திரம் தீவெட்டி கிடையாது. ஆனால் சாமி பேர் திதிதரா. தியுத்து அப்படின்னா ஒளி நத்தம், தியுதி பிரகாசிக்கக்கூடிய விளங்கக்கூடிய அப்படி. தியூன்னா ஆகாசத்துக்கு பேர். நம்ம ஜுதிதரா அப்படின்னா ஆகாசம் ஒளி, அதுதாங்க சிறப்பு. சாமியவே ஆகாசமாக வழிபாடு பண்ணுறா. இந்த வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா அவள் என்ன சான்று சொல்கிறா அப்படின்னா, அவள் ஏதோ அந்த பலியெல்லாம் கொடுப்பா. அந்த பலி கொடுக்கும்பொழுது ஒரு உதாரணத்துக்கு நான் இதை சொல்கிறேன், ஏதோ ஒரு வஸ்து தேங்காய் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. இந்த பலியை வந்து அப்படி தூக்கி மேலே வீசுவாளாம். மேலே வீசினா ஒரு பொருளும் கீழே வராதான். மேலே போனால் போனது தான், திருப்பி கீழே வராது. அது மாதிரி நைவேத்தியம் பண்ணி எடுத்துன்னு போகலாம். அந்த நைவேத்தியத்தை அந்த மயானத்துக்கு உள்ளே போகும்போது திறந்துருவாளாம். அப்படி வச்சா கூட, மூடியே வச்சா கூட அதில் உள்ளே இருக்கிற ஒரு விஷயமும் திருப்பி ரிட்டர்ன் வராதான். அது சக்கரை பொங்கலாக இருக்கட்டும், புளிஞ்சாதமாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், மற்ற அவா சொல்கிற இத்தியாதி வஸ்துக்களாக இருக்கட்டும், எந்த வஸ்துவுமே பூஜை போட்டு முடிஞ்சோன்னா எந்த வஸ்துவுமே இருக்காதான் இருட்டில். ஆனால் இருட்டில் தான் இது நிகழுது. இப்போ பூஜையெல்லாம் முடிஞ்சிருது, நம்ம வெளியில் கிளம்ப போகிறோம். அப்போ அம்பாள் வந்து ஏற்றுண்டாலாங்கிறது அந்த உணவு ஏற்றுக்கிறது மூலிமா நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்றாலும் அம்பாள் வந்து அந்த பூஜகர் இருக்கார்ல, அந்த பூசாரி, அவர் மாத்திரம் கடைசியில் இருப்பாராம். அப்படி வரும்போது வெளியில் வரும்போது மற்றவா எல்லாரையும் வெளியில் போக சொல்லிட்டா, அந்த கொட்டு கொட்டுறவரும் பின்னாடி போயிட்டு வரான், வெளியில் வந்துட்டு வரான். அவர் உள்ளேயும் தனியாக இருந்தால் அப்போது ஒரு ஒளி தோன்றுமா, அவருக்கு மாத்திரம் தெரியுமா அந்த ஒளி, அந்த பூசாரிக்கு மாத்திரம், பூஜை பண்ணுறவாளுக்கு மாத்திரம். அவள் கையில் பிரசாதம் இருக்கும். அவள் இடுப்பில் அந்த வஸ்திரத்தில் வந்து எலுமிச்சம்பழம், அந்த விபூதி அதெல்லாம் வச்சு கட்டியிருப்பாள். அந்த பூஜை முடிஞ்சோடனே அந்த பூசாரி அந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுப்பா. அது அவள் என்ன நினைக்கிறாளோ, எது நினைச்சாலும் காரிய சித்தி, வெற்றியை தரக்கூடிய அற்புதமான பூஜை. அது மாதிரி உள்ளத்திற்கு அமைதியை தரக்கூடிய அற்புதமான பூஜைன்னு அந்த பூஜையை சொல்கிறா. இது வந்து இரவு நேரத்தில் தான் பண்ணுறா, அமாவாசையில் தான் பண்ணுறா, 12 மணிக்கு மேலே பண்ணுறா, மயானத்தில் தான் பண்ணுறா. இந்த ஒத்தர் இது இந்த பாரம்பரியம் இருந்ததாக சொல்கிறா. இருளன் பூஜைன்னு பேர். அதில் பின்ன எதுக்கு ஜுதிதரா அப்படின்னு வார்த்தை வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தில் வந்திருக்கு அப்படின்னா, ஒரு குழி தோண்டி அதில் போடுவாளாம் எல்லாத்தையும். அந்த குழியை தான் நம்ம வந்து பார்க்கலாம் பகலில், இது மாதிரி தோண்டி போட்டிருக்கா அப்படின்னு மயானத்தில். என்னன்னா அந்த வெளிச்சம் இருக்கோ இல்லையோ, அந்த வெளிச்சம் இது தோன்றும் போது இந்த அம்பாள் பூஜை முடித்து அது வெளியில் வரத்துக்கு மக்கள் வந்து என்ன மாதிரி அடையாளம் இப்போ புரிஞ்சுப்பா அப்படின்னா, அந்த மின்னல் மாதிரி ஏதாவது வருமா அந்த ஒளிக்கற்றை அந்த இடத்துல. ஆனால் வழக்குக்கு உண்டான எந்த வாய்ப்பும் இருக்காதான். ஒரு நிமிஷம் அப்படி தோன்றதுன்னா அப்படியே பட்டப்பகல் மாதிரி ஒரு ஒளி தோன்றி அந்த மின்னல் அடித்த மாதிரி மின்னும். அதை தான் வந்து அபிராமி பட்டர் வந்து அந்த வாசனை நெறிகள் எல்லாம் வீணே பலி கவர் தெய்வங்கள் பார் சென்று மிக்க அன்பு பூனேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் அழகாக சொல்லுவார். காரணம் என்ன? வீணே பலி கவர் தெய்வங்கள் மேலே இருக்கிறத அப்படியே தூக்கின்னு போடும், அதனால கவர் தெய்வங்கள் சொல்லுவாங்க. அழகாக பதிவு பண்ணியிருக்கார் பாடலில். அதே மாதிரி அந்த அம்பாள் காட்சி கொடுக்கறதையும் பதிவு பண்ணியிருக்கார். என்ன சொன்ன, மின் ஆயிரம் கூடி, ஒரு மின்னலே பார்க்க முடியாது. மின் ஆயிரம் கூடி ஒரு மெய் வடிவாகி விளங்குகின்றது. ஆயிரம் மின்னல் ஒன்றா சேர்த்தா மாதிரி ஒரு வடிவம். அது பார்க்குறவங்களுக்கு கண்ணெல்லாம் தெரியாது போயிடும். அந்த மாதிரி ஒரு பிரகாசம், அது மாதிரி தோற்றுவிப்பாலாம் இந்த திதிதராங்கிற சுவாமி. என்ன அப்படின்னா அந்த ஒளி வந்து அந்த விபூதியிலையோ அந்த பிரசாதத்துலேயோ அந்த போகும்போது அதை எடுத்துன்னு போகலாம். அந்த பிரசாதம் கொடுக்கறதுக்கு அந்த ஒரு ஆளுக்கு மாத்திரம்தான் அது சாத்தியம். அதை வெளியில் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருவா. அதுக்கு ஒரு பெரிய கூட்டமாக இருக்கும்.
ஒரு அளவு வரைக்கும் தான் எல்லாரும் போகலாம், அதுக்கப்புறம் அப்படியே நின்றுவாளாம் எல்லாரும். இந்த மாதிரி பூஜை நடக்கிறதா சொல்கிறா. அந்த தேவதையினுடைய ஒரு வழிபாட்டு விளக்கத்தை தான் இந்த நாமாவளி துதிதரா அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஒளியே அம்பாள் தான். அதுதான் ஆகாச வடிவம். துதினா தியுத்துனா ஆகாசம். ஆமாம், அந்த வெட்ட மயானத்தில் என்ன இருக்கும்? உண்மையே இருக்கிறதுல. அப்போ இப்போயாவது ஒரு கொட்டா போட்டு வச்சுருக்கோம். அப்போல்லாம் கொட்டாவும் கிடையாது, அப்படியே வெட்ட வழியாகவே இருக்கும். அதுவும் இரவு நேரத்தில் இந்த பூசணை அதெல்லாம் சரிதான். நாம் இந்த நாமாவளி துதிதரா அப்படின்னு சொல்லி வழிபட்டால் என்ன பலன் அப்படின்னா, அதாவது எல்லா ராத்துலேயுமே வாகனம்னு வச்சுருக்கா, ஏதோ ஒரு வாகனம் வச்சுருக்கா, சைக்கிளோ வண்டியோ வெளியில் ஓட்டின்னு போகிறா. அந்த வாகனம் வெளியில் போயிட்டு அந்த குழந்தைகளாக இருக்கட்டும், அந்த வீட்டு பெண்மணியாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு கவலை, வெளியில் போயிட்டு வந்து உள்ளே வர வரைக்கும் அந்த வாகனத்துக்கு இதை அமாவாசை அன்னைக்கு இந்த நாமாவளியை சொல்லி, இந்த திதிதராங்கிற நாமாவளியை சொல்லி ஒரு எலுமிச்சை பழத்தையோ இல்லை ஒரு தேங்காயையோ இல்லை ஒரு பூசணிக்காவோ திதிதராங்கிற நாமாவளியை 100 தடவை ஜெபம் பண்ணி நம்ம சுற்றி உடைச்சோம்னா திஷ்டி வராது. அதே சமயத்தில் வந்து பயணங்கள் நல்லபடியாக போயிட்டு விரைவாக வரத்துக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கும். தீமைகள் எதுவும் விளையாது தடுக்கும். அத்தகைய உயர்ந்த நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.